நம்ம CSK team ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க. ஆமாங்க, அடுத்த ஒரு வீரரை டார்கெட் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SRH அணியின் கேப்டனை தாங்க வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம டீமுக்கு ஒரு தரமான ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும், அதுவும் ஃபாரின் பவுலர் வேணுன்றதுக்காக CSK அவரை டார்கெட் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏன்னா முன்ன டைமு SRHஐ இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டு போன கேப்டன் கம்மின்ஸ் அவர்களை தான் இப்போ நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். ஸோ இந்த IPLல அவரை வந்து கண்டிப்பாக SRH தக்க வைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த டீமில் பல வீரர்கள் இருக்காங்க. அந்த வீரர்களை தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் இருக்காரு, அபிஷேக் சர்மா ஒரு பக்கம் இருக்காரு, நட்ராஜன் ஒரு பக்கம் இருக்காரு, ஹென்ரி கிளாசன் ஒரு பக்கம் இருக்காரு, எய்டன் மார்க்ரம் ஒரு பக்கம் இருக்காரு. ஸோ இவங்களெல்லாம் யாரை நம்ம தக்க வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க SRH அணியின் உரிமையாளர் காவியமாறன் அவர்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக பேட் கம்மின்ஸை CSK target பண்ண போகிறதா முடிவு ஆகிடுச்சு. நமக்கு தேவை ஒரு தரமான ஃபாஸ்ட் பவுலர் தேவை, அதனால் அவரும் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கு தற்பொழுது தோனி கிட்ட CSK நிர்வாகம் வந்து கலந்து ஆலோசனை செய்து வருவதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. கண்டிப்பாக நம்ம CSK டீமுக்கு வேற லெவலில் ஒரு பலம் வாய்ந்த பவுலர் வர போறாரு. அவர் ரீசனாக பார்த்தீங்கன்னா 50 ஓவர் உலகக்கோப்பை வின் பண்ணி கொடுத்தாரு, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இன்னும் சொல்லப்போனால் பல சாதனைகள் வந்து அவரால் வந்து நடந்திருக்கு. அதனாலே அவருக்கு வந்து தானாக கூப்பிட்டு அவரை வந்து கேப்டன்சி பதவி வந்து SRH கொடுத்தாங்க. நம்ம டீமில் கேப்டன் பதவியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு பவுலிங்கில் நல்லா பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்குது, நீங்கள் வந்து எங்கள் டீமுக்காக நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு CSK முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நமக்கு ஒரு தரமான பவுலர் கிடைச்சாட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரகுமானை வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பிளான் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து முன்ன சீசனில் வந்து அவர் அவங்க இன்டர்நேஷ்னல் மேட்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு, லீடிங் விக்கெட் டேக்கராக இருந்தார். அதனால் கண்டிப்பாக இந்த டைம் அவரை வந்து டார்கெட் கண்டிப்பாக CSK பண்ணுவாங்க. ஒரு சில முக்கியமான ஃபாரின் பவுலர்ஸ் எல்லாம் சென்னைக்கு தேவைப்படுறதுனால கண்டிப்பாக அவரு நம்ம டீமில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி யார் யாரெல்லாம் தக்க வச்சுருக்கிறாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலுமே அதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் கூடிய விரைவில் வரப்போகுது. இன்னும் பல மாற்றங்கள் CSKவில் நடக்க போகுது. நாம் எதிர்பார்க்காத பல வீரர்கள் சென்னைக்கு வரப்போறாங்க. டியூப்ளெசிசி ஒரு பக்கம் வரப்போறாரு, மேக்ஸ்வெல் ஒரு பக்கம் வரப்போறாரு, பேட் கமின்ஸ் ஒரு பக்கம் வரப்போறாரு. இப்படியே பார்த்தா பல வீரர்கள் நம்ம டீமுக்கு வந்து தூக்க போறாங்க. அதனால கண்டிப்பாக நம்ம டீமும் எப்பவுமே ஸ்ட்ராங்காக தாங்க இருக்க போகுது. ஸோ தோனி யார் யாரை டார்கெட் பண்ணுறாரு, யார் யாரெல்லாம் கை காட்டுறாரோ, யார் யாரெல்லாம் எடுக்கணும்னு சொல்கிறாரோ அவங்கள எல்லாருமே CSK நிர்வாகம் மறுக்காமல் எல்லாருமே வந்து டார்கெட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ தோனியை பொறுத்த வரைக்கும் யங்ஸ்டரை விட எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்றத அவர் எப்பயுமே நினைப்பார். அப்படி தான் பல வீரர்கள் இன்னைக்கு CSKல நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்குமே 5 டைட்டிலை வந்து கம்பீரமாக வின் பண்ணி நம்ம டாப் பொசிஷனில் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆக்ஷனில், மெகா ஆக்ஷனில் கண்டிப்பாக CSK பல வீரர்களை வந்து டார்கெட் பண்ணுவாங்க.
தோனி பல திட்டத்தை CSK நிர்வாகத்துக்கு கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இன்னும் பல வீரர்கள் CSKவில் இணைய போகிறாங்க. அதில் முக்கியமான வீரர்கள் எல்லாம் இருக்க போகிறாங்க. ஒருவேளை மேக்ஸ்வெல் கூட சென்னைக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. தற்பொழுது SRH அணியின் கேப்டனை CSK தட்டி தூக்கு போவதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அவர் நம்ம டீமுக்கு வந்தால் நம்மளுடைய பவுலிங் லைனப் எந்த அளவுக்கு வேற மாதிரி இருக்கும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.